ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில இருக்கிறாங்க. ஒரு யூத கூட்டம் வராங்க. ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்ட செய்தி. தஹல ரஹ்தும் மினல் யஹூதி அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகாலு. ஒரு யூத கூட்டம் அப்படியே ரசூலுல்லாஹ்வுக்கு வாராங்க. வந்த உடனே அஸ்ஸலாமு அலைக் முஹம்மதே, உங்களுக்கு சாபம் உண்டாகட்டும் அப்படின்னாங்க. இது ஆயிஷா நாயகி கேட்டுட்டு ரசூலுல்லாஹ்வுக்கும் விளங்கிட்டு என்ன சொல்றாங்கன்னு உடனே ஆயிஷா நாயகி அலைக்குமுஸ்ஸலாம் வலஅனத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய சாபமும் அல்லாஹ்வுடைய லானத்தும் உங்களுக்கு தான் வரணும், அல்லாஹ்வுடைய தூதருக்கடா சாபம் சொல்றீங்க அப்படின்னு ஆயிஷா நாயகி கோபப்பட்டு அவங்கள திட்டுறாங்க. கணவரை திட்டினா யாருக்கு ரோசம் வராம இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதரை திட்டினா யாருக்கு ரோசம் வராம இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு சாபம் வேண்டி பிரார்த்தனை செய்தா யாருதான் பொறுமையா இருப்பாங்க? ஆயிஷா நாயகி அந்த நேரத்துல ஆத்திரப்பட்டு உங்களுக்கு சாபமும் லானத்தும் உங்களுக்கு தான் உண்டாகண்டும் அப்படின்னு அந்த சபையில கடுகடுத்து கொண்டாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஃபகால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹ்லன் யா ஆயிஷா, ஆயிஷா விடுங்க, நல்லா நடந்துக்கங்க, சாஃப்டா இருங்க, மஹ்லன் விடுங்க ஆயிஷா. ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புர் ரிஃப்க ஃபில் அம்ரி குல்லி, அல்லாஹ் எல்லா காரியத்திலையும் மென்மையத்தான் அல்லாஹ் விரும்புறான், ரஃப்ப விரும்பல. ஏன் இப்படி பேசுறீங்க? அல்லாஹ்வுடைய தூதரே யா ரசூலுல்லாஹ், அவலம் தஸ்ம மா காலு, அவங்க என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு விளங்கலையா என்று கேட்ட நேரம் ஃபகால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுச்சு. அப்ப அது கொண்டும் இல்லையா? அவங்க அஸ்ஸாம் என்று சொன்ன போது நான் வாழைக்கும் உண்டேன், எனக்கு சாபம் உண்டு, அது உனக்கும் தாண்டே. அவங்களோட ஸ்டைல நான் பதில் சொல்லிட்டேன் ஆயிஷா, நீங்க ஏன் இன்னொரு வார்த்தையை கூட்டி லானத்துல்லா அல்லாட சாபமும் வரட்டும் என்று ஏன் சொன்னீங்க என்று. பாவம் செய்தவர்களை அல்ல, அதை தடுத்தவர்களை நாகரிகமாக தடுத்துக்கோங்கோ. அவன் செய்த பாவம்தான், அதுக்கு நான் சொல்லிட்டேன், நீங்க ஒண்ணும் சொல்லக்கூடாது. சொல்றேன்னா அவன் ஆலைக்கும் அவ்வளவுதான். நீங்க என்ன அதை விட கூட தடுக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் பாவம் செய்தவர்களை வெறுக்கல்ல, பாவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்தார்கள்.